Very very dangerous man and Maruthamani M K R. தலைவா, தன்னால் எங்க இருந்த தலைவா?
என்னடா மாட்டு கோமியம்?
வாடா வாடா, ஒரு மூணு போடுற ஒரு பன்னெண்டு.
வாடா ரம்மி வாடா அண்ணே, நீங்க இந்த பப்பாளி அறுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் பிளேட் எடுத்துட்டு வரேன்.
ஆஹா, ஐயோ
எறும்பு நினைச்சிச்சா யானையை செஞ்சு ஒரு
ஐயோ, அண்ணன் அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
ஒரு நாளைக்கு அவன் சட்டி போடாம மேடையில நிக்க போறான். மருதமணி
தலைவா, தன்னால் எங்க இருந்த தலைவா?
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான்
ஊத்துக்க மாமா ஒரு ரவுண்டு ஒரு காயா நான் இருக்கு.
வேணுமா கொய்யா வேணுமா மாங்கா வேணுமா பப்பாளி வேணுமா மாங்கா போட்டுக்கிட்டு மாங்கா போட்டு மாங்கா ஏ மாங்கா.
ஏய், இந்த தண்டி செவத்தா
தலைவா
மருத ஏய் ஏய் மேடையை உடைச்சு போட்டு தொலையா.
போடுறா.
ஏய் ஏய் ஏ, இந்த தண்டி லாரியை சாச்சி விட்டானடா.
எரும மாடு எரும மாடு.
ஏங்க அவன் குத்தும் போது உனக்கு பச்சை வச்சு காது உடைஞ்ச மாதிரி
என்னங்க எலும்பு குத்தி தொலையுது எரும மாடு.
அடே அடே, அனாதே செத்து போயிடாத. நானே அதுக்கு இற வைக்க முடியாம தான் கோதுமை தவிட வச்சிருக்கேன். இங்க வர்றாரு. ஆனா இந்த பாடிக்கு அந்த லேடி கேக்குதாடா. மேடம் அவரை நீங்க எப்படியாவது பிக்கப் பண்ணிக்கோங்க.
மருதமணி மருதமணி, உன் கடைசி ஆசை என்னன்னு நினைச்சுக்கிட்டு இதுல கைய
வாடா ஒரு ரம்மி,
சோக்கர் எங்க இருந்து இழுக்கிறியான் பாரு. அவன் சோக்கர் இழுக்கல,
வாடா ஒரு தாயம்.
ஏண்டா எதுலடா தாயம் விளையாடுறீங்க?
அவன் சோக்கர் ரெடி, உன் குக்கரை ரெடி பண்றாங்க.
குக்கர்ல விசிலே வராது.
விசில் வராட்டாலும் பிசு பிசுன்னு அடைச்சுக்கிறாங்க.
ராதா திருச்சி விஜய்க்கு கொண்டையே திரண்டி இருந்த
ஆமா, அத பாரு உட்காந்துக்கிட்டு.
அண்ணே அண்ணே என்னமோ சொல்ல வருதுண்ணே.
மயில புடுங்க வருது. போடா.
ஐயோ ஆரம்பிச்சுட்டாங்க.
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி,
நான் தானே அந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணிட்டு வந்தேன், நீ என்ன மயத்துக்கு வந்த?
ஐயோ பொறுமசாமி.
அந்த பிள்ளைய கேரட் பண்றியா?
ஏய், நான் தானே கரெக்ட் பண்ணிக்கிட்டேன், நீ எதுக்கு வர்ற ப்ரோ?
நீ கேரட் பண்ணினா புடலங்காய்ட்ட பண்ற.
ராதா ராதா மருதமணி வேண்டாம், எனக்காக சண்டை போட்டுக்காதீங்க நீங்க ரெண்டு பேரும்.
ஏத்தா நிறுத்த மயிறு.
என்னடா
அண்ணன் தம்பிக்கு நாங்கள் அடிச்சுக்கிறோம், கூடிக்கிறோம்.
எனக்காக வேண்டாம்.
நீ கூட வந்தேன்னா அப்புறம் டோல்கட்டு கம்பியை தூக்கி விடுவோம்.
ஐயோ மருதமணி எனக்காகவே சண்டை போடுறீங்க.
ப்ரோ, எத்தனையோ டான்ஸ் வந்துச்சு, அது பூராமே நான் உனக்காக விட்டு கொடுத்தேன் ப்ரோ. இது இதை நீயே வச்சுக்க, எனக்கு படபடன்னு வருது, நான் ஒன்றும் பண்ண முடியாது.
யாரு பாவம்?
பட பட
ஒவ்வொருத்தரா பண்ணு.
எனக்கு வேணாம்.
அப்படி ஒதுங்கிட்டு போ.
ஏ என்னை கொலக்க என்னை கொல்ல பாக்குற நீ. ஏன்னா கொஞ்சம் சின்ன பிள்ளையா வந்துட்டா.
ஏய் வேணும்னா செல்லம்பட்டி கோடாங்கி அவரை சேர்த்துக்க.
ஐயா வாங்கப்பா, தெல்லப்பட்டி போடாங்க, அத்தனை பேர் வாங்க.
கோடையிலே ராசப்பா
ராசப்பா
நாடகப்படி
ஆமா சூப்பரப்பா
விஜயோட
விஜயோட
போட்டி போட வரல வரவே விடல. கடலை இல்ல கடலை, இது கரிச காட்டு கடலை.
கடலே கடலே இது கரிச காட்டு கடலே.
வடல உங்க காமக வடல.
விடலை என்ன விடலை இது அக்கா பெத்த விடலே.
இருங்க, எங்க வீட்டில் போய் மிளகாத்தூள் அள்ளிட்டு வரேன்.
எதுக்கு போட்டு பொசுக்கிட்டு போங்கிற
மிஷின் நல்லா ஓடுது ப்ரோ. எண்பத்தஞ்சு பல்ட்டா
எண்பத்தஞ்சு பல்பு.
ஆத்தா நீ பாட்டுக்கு லபக்கு லபக்குன்னு இளங்குடி ஓட்டுற மாதிரி அடிக்காத.
இருக்கு, நான் அடிக்கிறேன்.
அண்ணே அண்ணனால மண்டி போட முடியலண்ணே.
எனக்கு எனக்கு கழிச்சு
ஐயா தம்பி, கிரைண்டரெல்லாம் நல்ல கிரைண்டர் தான். குழவி சின்ன குழவியா.
ஆமா, இந்த குழவி செத்து போன கிழவி வச்சுக்கிட்டு சின்ன குழவியாவோ மொகரையில
இந்த குழவிய பாட்டு இந்த குழவி போட்டு அண்ணா காட்டுக்கு பூட்டுக்கு
கடுக்கு புட்டுக்கு வாயில போட்டுக்கிட்டு
தண்ணி கருத்துருச்சு தவளை சத்த கேட்டுருச்சு மெதுவா கொஞ்சம் மெதுவா பாடி மெதுவா.
ஏ மெதுவா ஏ மெதுவா பாடி மெதுவா.
மாடு புடி மாடு மாட்டுக்காரனு பறிச்சு குடுறான்.
மாட்டுக்கு பரிசு குடுறாவா?
மாடு புடிச்சவனுக்கு பறிக்கிறது பறிச்சு கிடைக்காது.
எப்படி தும்மல் விழுந்து அடக்கணும்.
ஏ நீ சும்முள்ள விழுகல.
எங்க நீங்க பண்ணுங்க பாப்பா. நீங்க நீங்க செய்யுங்க மருதமணி மருதமணி மருதமணி
நானு ஐயோ ஐயோ மணி கருகா மணி
அழகு மணி அழகு மணி.
பேர் வாசிக்கு வா.
ஏ ஏ படிக்க தெரியாதா?
அடக்கி தம்பி ஆளுக்கு ரெண்டு ரூபா வச்சிருந்தாரு.
எனக்கு எனக்கு என்னன்னே தெரியாது. வாதி
பைசட்டுக்காரர் கொடுக்குற ஓனர்கிட்ட
போலக்காபட்டி எம் விஜயகுமார் தேவி கூட்டுறவு அன்பு உறவுகள் சார்பாக மருதமணி அண்ணனுக்கு ஐநூத்தி ஒன்று. நீ இப்போ சொல்லு.
ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கிய.
ஏய் ஊரு பேரா அவங்க பேரை சொல்றான்.
ஏன் நீ சொன்னா நான் சொன்னா ஊராட்சி மன்ற தலைவர் அந்த ஆள் தான் எனக்கு ஓலக்கா பற்றி என்னடா இன்னைக்கு தான் நான் படிக்க மாட்டேன்.
அப்ப ஐநூறுரூவா கொடு.
படிங்க.
படிங்க. விஜயகுமார் தேவி அவர்கள் கூட்டுறவுத்துறை எனக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி. அன்றி வணக்கம். ஏறி வா ஏறி வா.
படையப்பா நண்பர்கள்.
மிஸ்டர் அஜித் குமார் அடிப்பன்.
ஹலோ, விக்கிரமங்கலம் கருப்பு நிலா ரசிகர் விஜயகாந்த் ரசிகர் மன்றம் சார்பாகவும் படையப்ப நண்பர்கள் சார்பாகவும் அண்ணன் எம் கே ராதாவுக்கு ஐநூற்றி ரூபா நன்கொடை வழங்கப்படுகிறது. இனிவரும் காலங்களில் இது போன்ற மேடை நிகழ்ச்சிகளில் நல்ல கருத்துக்களை சொல்லி இது போன்ற நாடக நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்று சென்னாக்கள் நண்பர் சார்பாகவும் ஆர்கே ரேகர்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அன்னையோட செல்ஃபி எடுக்க போகிறோம். கோச்சுக்கிறாய மக்களை.
எடு செல்ஃபி, எடு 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 செல்ஃபி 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 எடுத்தாலும் சரி, காஞ்ச எடுத்தாலும் சரி, எடு. வந்துட்டேன், உள்ள வந்துட்டேன். ஒட்டுறதுக்கு அங்க போய் நிக்குதே.
வாய்ப்பு கொடுத்த அன்பு நண்பர்களுக்கும் மாமா தவமணி மாமா அவர்களுக்கும் விக்கிரமங்கலம் கிராம பொதுமக்களுக்கும் நன்றி, வணக்கம்.
மேடை மூணு மணிக்கெல்லாம் கழட்டான்னு பார்த்தா நம்மளே கழட்டி கொடுத்துருவோம். ஐயா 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 ஐயா. அழகர் சாமி குட்டி ஜெயபாண்டி கொக்குளத்தை சேர்ந்த கவுன்சிலர் அவர்கள் ஐநூத்தி ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி. அன்றிலிருந்து வணக்கம். வணக்கம்.
அருப்புக்கோட்டை அக்கா பொண்ணு சிரிப்பா சிரிக்குது சின்ன கண்ணு, சேல உடுத்திய மாமே பொண்ணு பழகி பார்த்தா பச்சை மண்ணு.
அருப்பு கோட்டை அக்கா பொண்ணு சிரிப்பா சிரிக்குது சின்ன கண்ணு. ஆஹா.
ஏ தோலாவாதீங்கடா.
ஏ மருதமணி எலும்பு குத்துது.
ஐயா
ஏ மருதமணி எலும்பு குத்துது.
மாட்டுக்கார மாட்டை புடி
இறங்கி தொலை. நல்லா சோபால உட்காந்துருக்கிற.
எது ப்ரோ, இதுக்கு சம்பளத்தில் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா பிடிச்சிருக்கேன்.
இறங்குனா மாடு. ஏய் ஏய் புடிச்சாலும் புடிச்சு போ. இன்னும் கொஞ்ச நேரம் ஐயா, இன்னும் கொஞ்ச நேரம் இருவேன்.
அட உனக்கா எனக்கா?
ஏண்டா நான் பணம் தூரில் தான் நின்றேன், நீ முங்கே வெட்டிட்டீங்க ப்ரோ. இதோட என் முகர்லே முழிக்காத, எங்கிட்டாவது போய் பிறகு திண்டு திரி.
இதோட போய் தின்னு தொலை.
என்ன என்ன மெதுவா வாடா.
ஐயா தம்பி, நான் பெரிய யோகாரன்யா.
என்னடா காலெல்லாம் விழுந்து கும்பிட்டுக்கிறீங்க? எதுல போட்டுக்கிட்டு?
ஐயா என்னை ஏறி காரில் கூப்பிட்டு வந்து வேணும்ன்ற சாப்பாடெல்லாம்
Oh yes oh yes oh yes.
பாராட்டு பாராட்டு ராதாவை பாராட்டு பாராட்டு பாராட்டு. இந்த அளவுக்கு நீ முன்னேறி
மறுபடியும் பேண்ட்டை அவுத்தேன்னா உன்னை பொழந்துருவேன் பொழந்துருவேன்.
அவங்க மட்டும் அவங்க மட்டும் வேணும்ன்ற சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து
Yes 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 yes
ஒரு நாளைக்கு ஐயாயிரம் சம்பளம் கொடுத்து
definitely definitely.
உன்னை எப்படி பாராட்டுறதுன்றே எனக்கு தெரியலையா.
கொஞ்சம் பின்னாடி வர்றியா?
எதுக்கு அழுகுற?
ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் மட்டும் இல்ல, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கேட்டாலும் அதுவும் கொடுக்கல.
இன்னும் இன்னும் சரி,
அது போல எனக்கு பெருசா தெரியலையா.
வேற?
ஆனா தினமும் ஒரு பொம்பளைய கூட்டி விடுற வாரியா.
ரொம்ப பெருமைப்படுறேன் மிஸ்டர் மருதமணி.
ஏ வர ராதாகிருஷ்ணா
நம்ம டிபார்ட்மெண்ட்ல நீங்க எவ்வளவு ஒரு எச்சுக்கையில பயிலா இருப்பேன்னு நினைக்க பார்க்கல. நீ கார்ல வர உனக்கு இடவுல உன்னை புழக்கலைன்னா அஞ்சு ரூபா இருக்கிறா.
போய் உட்காரு போ.
ஒரு ரூபா காசுக்கு ஒரு நாள் புள்ள அங்கனே மிதிச்சுட்டே நிற்பேன். பிறகு திணி பையன். ஏய் இங்க வாடி,
என்னங்க
ஏய் போடி,
என்னங்க யாருக்கிட்ட?
இரு, ஒரு ரூபாய் சுண்டி விடுறேன் இருவா. ஏய் அவன் ஏய்
யார்கிட்ட போறோம்ன்றியா? அழகிருச்ச ஓனர்கிட்ட போ, அவர் தான் நிறைய சாமி வச்சிருக்காரு.
உண்மையிலுமே அவர் நல்லா செய்யறாரு.
ஒரே விஷயம், இவன் ஜவாசம் வச்சுக்கிறாரு.
ஏங்க?
இவன் தொட்ட பிள்ளைய பூரா பூரா புண்ணு வந்து திடுறாளு.
ஐயோ அவருக்கு எய்ட்ஸா?
எய்ட்ஸ் இல்லை, கோனைஸ் போடி முட்டை. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டின்னா இந்த சுனிய வலிக்கு காத்து வந்தது மாமி. என் கண்ணா கட்டி துணி வந்தது ஜாமி ஜாமி. சாராயத்தை ஊத்து ஜன்னரத்தான் சாத்து, சாராயத்தை ஊத்து ஜன்னரத்தான் சாத்து.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
என்னங்க என்ன என்ன என்ன?
மாவு ஆட்டுப்படமுன்னு கரண்ட் ரெண்டு வச்சு
ஐயோ ஜெனரேட்டர் வச்சுக்குவோமா?
சன்ரைஸ் வச்சு ஓட்டினா மாவு ஆட்டுப்படாத.
ஐய அப்ப நீங்க
நல்ல கட்ட நாட்டு கட்ட
நம்ம கிட்ட மாட்டிக்கிட்ட
என்னடா செகதில் பதிஞ்ச டிராக்டர் டயர் மாதிரி எவ்வுதடா. நீனு ஃபஸ்ட்டு கீரை போட்ட வண்டி மூவ் ஆகலை, நாலாவது கீரையில் ஓடிச்சப்பு.
நாலாவது வேலை வேகமா போகுது. அவன் எந்த பல்லு எந்த தேர்லையும் ஓட்டுவேன்.
ஐயோ ராதா,
எச்சு புளுத்து புளுத்து அடிக்குதா? புளுத்து புளுத்து.
எனக்கு உண்மையாலுமே நான் எப்பவுமே வெக்கப்பட்டதில்லை. இன்னைக்கு எனக்கு ரொம்ப
தலைவா.
என்ன பண்ணி கழிச்சு விட்டீங்க?
ஒத்த பூந்திக்கு அடிச்சுக்கிறாங்க. இப்போ போய் தலைவான்றியா எரும மாடுன்றியா? ஏண்டா உன்னைய காரில் கூட்டு வந்து ஆஃப்டரால் ஒரு கப்ளிங்காக என் பழைய பெண்டை மறந்துட்டியாடா. நல்லா இருப்படா மிஸ்டர் யானை மண்டை, நீ உள்ள வாடா.
யானை மண்டையா?
அடியா இங்கே வாடி.
என்னங்க?
உனக்கு நான் தான் ஜோடி. இவன் முடியாத பட்சத்தில் கபடியில் இறங்குற சப்சூட்.
அப்படியா?
ஆமா, அப்பப்ப அப்பப்ப தப்பி தூப்புவேன்.
அப்ப நீங்க தான் மெயினா? அதனாலதான் உன் வாய் இப்படி இருக்கு.
அடே அடியே
என்னங்க அப்ப நீங்க முதலாளியா?
நான் தாண்டி பைனான்ஸ் பண்ணவே வசூல் பண்ண வந்த வண்டி.
ராதா, நான் உங்க மேல உயிரே வச்சிருக்கேன். நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன். எனக்கு நீங்க தான் வாழ்க்கை துணை. எனக்கு மருதமணி வேண்டாம், ராதா தான் வேணும். ராதா, நான் உங்களை உயிருக்கு உயிரா
அவன் முதலாளி கொடுத்துட்டு பேசாம நான் தான் தினமும் வசூல் பண்ணாருவேன்.
அப்படியா மருதமணி? நான் உங்களை மனசார விரும்புற மருதமணி, நீங்க இல்லன்னா
நீ விரும்பினாலும் சரி,
அங்க என்ன இருக்குது? எரும மாடு பீத்துணி மாதிரி வச்சுக்கிட்டு
விரும்பினாலும் சரி, கரும்புனாலும் சரி.
எரும மாடு.
அவன் முழுங்காத வரைக்கும் பாவாடை தூக்குனா நீ இருளடிச்சு போயிடுவ. உனக்கு இந்நேரத்தில் நான் எந்த ஆஸ்பத்திரியில் போய் குளுக்கோஸ் ஏற்றுவேன்?
எப்படி தம்பி அது உனக்கு தெரியும்?
அவருக்கு ஏற்கனவே அனுபவம். எங்க சில்லி முக்கு உடஞ்சிருச்சு. ஐயோ
அவன் உன் கிண்ணத்தை நடந்துட்டு என் கண்ணத்துல அடிக்கிறியா?
ஐயோ, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கோ.
வாமா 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 வல்ல என்ன போமா.
ஏ வாமா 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 வரல என்ன போம்மா.
ஆமா, மாடு தள்ளிட்டு அனுப்புறாரு, தொட்டு வச்சிருவாரு, தொட்டு வச்சு ஆ ஓ நெத்தியில பொட்டு வச்சு அப்புறம்
நெத்தியில பொட்டு வச்சிருக்காரு. அதெல்லாம் செய்வாரா?
அவன் என்ன தெரியுமா சொல்றேன், உன் வீட்டு காங்கிரீட்டுக்கு வர்ற
என்ன சொன்னாரு? என்ன சொன்னீங்க?
அதைத்தான் சொன்னேன்,
இவ பெரிய மொட்டை நாக்கு முண்டியாத்தான் இருப்பா அவளா.
ஐயோ, நீங்க என்ன சொன்னீங்க?
அதைத்தான் சொன்னேன்.
ராதா, இவர் என்ன சொன்னாரு?
அதைத்தான் சொன்னேன்.
ஐயோ ஏ விஜி, ஐயோ கஞ்சேன்னு உன்னை கட்டி பிடிச்சி படுத்தாலே போதுமே.
இந்த ஒரு ஐம்பது வயசா கிலோ நடக்குவார். பிச்சைக்கார போயில போய் கம்பெனி கொடுத்துட்டு இருக்காரு. ஐம்பது வயசா செல்லாம போய் இருபது வருஷம் ஆச்சுடா.
கஞ்சியே இல்லாம கட்டி பிடிச்சிட்டு கிடப்பாராம்.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
பம்பு பண்ண வாரிகளா வழி நேரமாச்சு.
ஏலே இங்க பூளு பூளுன்னு அமைக்கிட்டு இருக்கான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
கட்டி பிடிக்கிறாருன்னு.
கட்டி பிடிக்கல, இங்க பாரு தடம் போட்டுக்கிட்டு இருக்கேன் கருத இருக்கிறதுக்கு. நானா மற்றவள்ளைன்னா நான் தடுப்பேன், இது எதுக்கு? ஏலே பத்து மரக்க நெல்லை தின்னுட்டு ஒரு கோழி போச்சுன்னா பூரா திங்க போதா? இது பெருங்கொண்ட அவிய டேங்க்.
மாமா
விடு, தின்னுட்டு உனக்கு வச்சிருப்பேன்.
அப்பயும் மிச்சத்தை தான் திம்பியா?
ஏ மறி கோலம்பு
எங்கம்மா ராதா கிருஷ்ணா
ஓ மனசுக்குள்ள
உள்ளதென கண்டுபிட்டேன்.
ராசாதி ராசா படிச்சு வச்ச ரோஜா.
லேசானா ஆடையிலே என்னதையா லேசா.
ஏ மாறி கோழுந்து போடுறா.
ஐயோ என்ன என்
நான் நல்லா கெழுத்தா தானே இருக்கேன். போ, என் கிட்டத்துல போனோன்னு கழுங்க கழுங்க மடத்துக்கு தண்ணி வருது, அங்கிட்டு தண்ணி அடிக்குது இல்லையே.
என்னங்க என்ன
அடிச்சு போ.
நீங்க சொல்லி கொடுங்க.
என்னத்த நான் சொல்லி கொடுக்க? அவன் முதல்ல கண்ணத்துல அடிச்சா இன்னும் நான்
சரி, நீங்க நம்ம ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம செய்வோமா?
ஆஹா, நான் தெரிஞ்ச பப்ளிக்கத்தை
ஐயா அந்த நிலாவத்தான் கையில பிடிச்சி ஏ மருதமணிக்காக
எங்க எங்க
கொஞ்சம் நான் பாக்குறேன், கண்ணை மூடி கொஞ்சம் நான் காட்டுறேன்.
கண்ணை மூடுனா மயித்துல தெரியும். நானும் திறந்து காமிக்க போற ரொம்ப சந்தோஷத்துல கண்ணை மூடுங்க நான் காட்டுறேனா.
வெக்கமா இருக்கும்ல.
மல்லு காட்டி கட்டி இருக்கு.
அது மேல மஞ்சள் என்ன பட்டு இருக்கு.
ஆ, அவளுக்கு ஜோடியா வந்தனால நான் உன்னை குறுக்கா வேலை உக்காந்தேன். ஒன்றும் சேர்ந்து நல்லா இருங்க, நான் போயிட்டு வரேன். போ
என்ன சாபம் விடுறீங்க? என்ன
வா,
என்னங்க
இங்கே வரு. நாளை பின்ன இதே பழக்கம் உனக்கு இருந்துச்சுன்னா உன் பேஸ்ட் அந்த யார சட்டை தொங்க போகிற ஆணியை பிடுங்கினவன்
என்னது யாரோ காத்த புடுங்கின மாதிரி சத்தம் வருது.
அவன் தான்.
நீங்க சீக்கிரம் செய்யுங்க, மருதமணி வந்துருவாரு.
இந்த வந்து பார்த்துட்டு போயிடுச்சு எலி.
ஐயோ
அசந்த நேரம் உன் கொய்யா பழத்தை கடிச்சிட்டு போயிடுவேன். ஏ ரொம்ப நடிக்காதடி, இங்கே வாடி. அதே அத்தைக்குழி சம்பளம் தானே, என்ன நடிக்கிற பெரிய புலம் தலை போகிற.
நடிக்கணும்ல, நவரசத்தை காட்டணும்ல.
போதும் முத்தா, அப்படிலாம் ஆட்டாத, இலை உடம்பு கிறங்கி போகும். விஜி,
சொல்லுங்க.
இந்த உலகத்திலேயே கரண்ட் இல்லாமல் இருந்தாலும் நான் உனக்காக நிலாவா வானத்தில் இருப்பேன்.
பொய் சொல்றியா? அவன் நல்லா வார்னா நான் மெழுகு ஒத்தி ஆறுவேன். உன் வெளிச்சத்தை காமிப்பேன். ஐயோ, மூஞ்சிய பொத்துனா கீழே யார் பொத்துறது?
நீங்க கையை எதுக்கு இருக்கு? நீங்க சொல்லுங்க ராதா. ராதா
போயிட்டேன் வா. இல்லற வாழ்க்கையில ஈடுபண்ணுவோம்.
இல்ல வாழ்க்கையில என்ன தம்பி?
வீட்டுக்குள்ள நடு வீட்டுக்குள்ள தாயம் விளையாடுறது.
தாயம்மா விழுடா ஒரு பன்னெண்டு.
ஒரு தாய
ஒரு நாளைக்கு மாட்ட போது பாத்துக்கிட்டு
லெப்ட் லெப்ட் லெப்ட்.
இந்த வீடு நகட்டுறதுக்கு ஜாக்கி ஓடு வாங்கி வர அந்த வேலை செய்கிறார். லெஃப்டில் ஜாக்கி ஏற்று, ரைட்டில் ஜாக்கி. ப்ரோ உங்கள் வேலையை பாருங்க ப்ரோ. நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
நான் கொஞ்சம் உதவி பண்ண முடியாது.
வேண்டாம்.
நான் பார்த்துக்கிறேன். கண்
ஏ லெப்ட், ஏ இங்கிட்டு திரும்பி நிக்குதுடா, எனக்கு பொறுக்க முடியலையே. ஏ அங்கிட்டு திரும்புமா. ஆ ஐயா ஐயா எனக்கு அந்த பழக்கமே.
நல்ல வேளை ரெண்டு மூடை அவன் தலையில ஏத்தி விடுத்துருச்ச, அவனால ஐம்பது லட்சம் மூட்டையை சமக்க முடியாது.
ஐயா ரெண்டு மூணு சும்மா ஒண்ணா அனுப்புறியே. ஐயோ
புஜி ஜி புஜி புஜி, உனக்காக அன்னைக்கு நான் உரத்த நாட்டில் நின்றுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, ஒருத்த நாட்டுல பசுக்காக நின்றுக்கிட்டு இருந்தேன்.